எல்லாருமே கண்டிப்பாக இன்ஸ்டாகிராம் வந்து பார்க்குறீங்க அப்படின்னா இந்த ஒரு நபரை வந்து கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. விக்கி பேட்ரோல்னு நினைக்கிற அவரோட பேர், ஐடி பேர் வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். இவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா ட்ராவல் விளாக் மாதிரி வந்து போகிறாரு. ட்ராவல் பண்ணிட்டு போகும்போது போகிற வழியில் இந்த மாதிரி வயசானவங்க இருப்பாங்க, ஏழைங்க இருப்பாங்க. சாலையோரத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பொட்டி கடைங்க மாதிரி போடுறது, சாலையோரத்தில் வந்து பழம் வியாபாரம் பண்ணுறவங்க, சின்ன சின்ன குழந்தைங்களாம் வந்துருக்கும். அவங்களுக்கெல்லாம் வந்து உதவி பண்ணுவார். அதை வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா வீடியோ வந்து ஷூட் பண்ணி அதை வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவில் வந்து போடுவார். நிறைய வியூஸும் வந்து வரும். அதன் மூலிமா ஒரு இயர்னிங்ஸ் வரும். இப்போ வந்து நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து அமௌண்ட் அனுப்புவாங்க. அதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார். நிறைய குழந்தைங்களுக்கு போயிட்டு வந்து படிப்பு செலவுக்கு வந்து காசு கொடுத்தது, சைக்கிள் வாங்கி கொடுக்குறது, புக்ஸ் வாங்கி கொடுக்குறது, அதே மாதிரி வயசானவங்களுக்கு வந்து துணி எடுத்து கொடுக்குறது, சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, அமௌண்ட்டு கொடுக்குறது, அவரால் முடிஞ்சது அவர் வந்து என்ன பண்ணுமோ அதை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வந்து பண்ணுறாரு. அதை வந்து வீடியோவை வந்து எடுத்து போடுறாரு. அது வந்து மக்களுக்கு வந்து போய் சேர்த்து மக்களை வந்து விரும்புகிறாங்க, மக்களை வந்து அதை வந்து ஆதரிக்கிறாங்க, அவரை வந்து அப்ரோச்சும் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே ஒருத்தன் வந்து என்ன பண்ணுறான்னு தெரியுமா, நானும் வந்து மக்களுக்கு வந்து உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு புடவை சாப்பாடு எல்லாத்தையும் வந்து வாங்கி காரில் போட்டுக்கிறான். காரை ஓட்டுன்னு வேகமாக போகிறான். போகிற வழியில் ஏய் எங்கள் இருக்குதுங்க பாரு ரெண்டு, அதுங்களை கூப்பிடு, அதுங்களுக்கு ரெண்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏய் வா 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 அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ நாய்க்கு போகிற போடுற மாதிரி ஒருத்தன் வந்து போட்டுக்கின்னு அதையும் வந்து வீடியோவை எடுத்து போட்டு மக்களுக்கு உதவி செய்கிற அந்த ஒரு விஷயத்தையும் ஏதோ வந்து ஒரு ஃபன்னாக, ஏதோ ஒரு மீமாக, ஏதோ ஃப்ரெண்ட்ஸு கூட ஜாலியாக வந்து ஏதோ டூர் போகிற மாதிரி பசங்களை வந்து கிண்டல் அடிக்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து ஷூட் பண்ணி போடுறான். ரொம்பவே ஒரு மோசமான ஒரு விஷயத்த ஒருத்தன் வந்து செஞ்சுருக்கிறான். யார் சொல்கிறேன்ட்டு உங்கள் நான் எல்லாருக்குமே நல்லா தெரியும். இர்ஃபான் வியூஸில் தான் வந்து சொல்கிறேன். ரெண்டு மூணு நாளாகவே சோஷியல் மீடியாவில் இவரை பற்றி தான் வந்து அதிகமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவர் செய்த அந்த தரமான என்ன சொல்ல ஒரு கேவலமான ஒரு செயல் தான் எனக்கே வந்து ரொம்ப உறுத்தலாக இருக்குது. நம்ம வந்து பேச வேணாம் தான் நினச்சோம், என்னத்துக்கு நம்ம வந்து பேசுறது வேண்டாம் அப்படின்னு தான் நினச்சோம். பட் வந்து கேட்கல, மனசு கேட்கல, பேசலாம், இதையும் வந்து பேசலாம், ஏன் வந்து விடணும், நான் மட்டும் ஏன் ஒன்று, எல்லோரும் வந்து பேசுகிறாங்களே, அவனுக்கு தேவை காசு, அதனால தான் வீடியோ போடுறான், எனக்கு தேவையும் காசு, அதனால தான் நானும் வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு தான் நானும் வந்து சாரை பற்றி ரெண்டு வாரத்தை வந்து பேசிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். நம்மளுக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா வந்து உதவி செய்யக்கூடிய ஆட்கள் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக வந்து ரொம்ப உதவி வந்து செய்கிறாங்க. தெரிஞ்சு கேமரா முன்னாடி உதவி செய்யக்கூடிய ஆட்கள் அப்படின்னா கேபிஒய் பாலா செய்கிறாரு, அதே மாதிரி அந்த பெட்ரோல் அப்படின்றது வந்து செய்கிறாரு. இன்னும் நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து பண்ணிட்டுருக்காங்க. ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னா கேபிஒய் பாலா, அதே மாதிரி பெட்ரோல். இவங்களாம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நேராக ஒரு உதவி வந்து செய்யணும் அப்படின்னா அந்த இடத்துக்கே வந்து போவாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு நின்று இந்த மாதிரி பேசி ஒரு அன்பாக ஒரு பாசமாக வந்து பேசி அவங்கக்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த திங்ஸு கொடுக்குறது, அமௌண்ட்டு கொடுக்குறதுன்னு பண்ணி அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணி அதை வந்து சோஷியல் மீடியாவில் வந்து போடுவாங்க. அதை பார்க்கும்போதே நம்மளுக்கே என்னடா இப்படி பண்ணுறாங்களேடா அப்படி ஒரு எண்ணம் வரும். நம்ம கையில் காசுனா நம்ம வந்து நாலு பேருக்கு உதவலாமே அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் வரும். ஒருவேளை அவங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்படுது, அந்த ஆப்போசிட்டில் ஒரு குழந்தைக்கு வந்து கேபிஒய் பாலா வந்து உதவி பண்ணுறாரு அப்படின்னா அவர்கிட்ட காசு இல்லை அப்படின்னா வேணும்னா சொல்லுங்கள், நாங்கள் வந்து எல்லோரும் வந்து கொஞ்சம் வந்து அமௌண்ட் ஷேர் பண்ணுற சொல்லிட்டு நம்மளுக்கு சொல்லு நம்மளுக்குள்ளே சொல்லும். அதை வந்து நம்ம வந்து அவருக்கு வந்து அனுப்பலாம், அதன் மூலிமா அவர் வந்து உதவி பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்குள்ளே வந்து தோணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்க்கும்போதே வந்து ஒரு ஏக்கம் வரும். ஆனால் இவர் இர்ஃபான் வியூ வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நானும் வந்து உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காரில் வந்து பொ புடவைங்க அதுக்கப்புறம் திங்ஸ்லாம் வந்து வாங்கி போட்டு அவரு ஒய்ஃபு அதுக்கப்புறம் வந்து கூட வேலை செய்கிறவங்க போல் மூணு பேர் வந்து காரில் போகிறாங்க. போகிற வழியில் ரோடு ஓரத்தில் இருக்கிறவங்கள பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப கேவலமாக வந்து ட்ரீட் பண்ணுறாரு. அங்கே ரெண்டுங்க இருக்குது அப்படின்றது. அதே மாதிரி ஏம்மா இப்படி பண்ணுறீங்க, ஏம்மா இப்படி பண்ணுறீங்க, ஏதோ கையை பிடிச்சி இழுக்கிறீங்க, ஏதோ ஏதோ அவங்க ஏதோ தொட்டால் இவங்களுக்கு வந்து ரேஷஸ் ஆயிருமா, கையை பிடிச்சி இழுக்க ஏன்டா டேய், இல்லாதவங்க வறுமையில் இருக்கிறவங்க ஒரு பொருள் வந்து கொடுக்குறாங்க அப்படின்றப்ப ஓகே இதை எப்படி ஒன்று வாங்கிடணும், நம்மளுக்கு கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற அந்த ஒரு அங்கலாப்பில் வந்து கேட்பாங்க. அதை கூட வந்து புரிஞ்சிக்க முடியாமல் ஏம்மா இப்படி பண்ணுறீங்க, கேவலமாக இருக்குமா, சத்தியமாக கேவலமாக இருக்குமா, இந்த மாதிரி வந்து பண்ணாதீங்கம்மா, எல்லாருக்கும் தரோம், கொஞ்சம் ந நவுந்து நில்லுங்க, கையை பிடிச்சி இழுக்காதீங்க, என்ன பண்ணுறீங்க, என்னடா நீ என்ன நீ பெரிய ம மகாராஜாவா இல்லை ம பெரிய மயிராண்டியா அப்படின்னு சொல்லி தான் எனக்கு வந்து கேட்க தோணுது. உங்களுக்கு அவ்வளோ இது இருக்குது, உங்களால் வந்து அந்த காரை விட்டு இறங்கி வந்து ஒரு பொருளை வந்து கொடுக்க முடியல அப்படின்னா எதுக்கு சார் நீங்கள் வந்து உதவி பண்ணணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்லாம் கம்முன்னு வந்து நீங்கள் ஏதாவது இந்த இப்போ இவர் இருக்காருங்கள, முதலமைச்சர் இருக்கார்ல, ஸோ இப்போ வந்து ஏதாவது ஒரு நிவாரண உதவி வந்து தேவைப்படுது அப்படின்னா அவருக்கே டேரெக்டாக போய்ட்டு வந்து காசு கொடுப்பாங்க. ஒரு சிலர் பெரிய பெரிய ஜாம்பவான்ஸ்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மக்களுக்கு போயிட்டு வந்து உதவி பண்ண மாட்டாங்க. நேராக களத்துக்கு போயிட்டு எங்கே பிரச்சனையோ அந்த இடத்துல பார்த்து அந்த மக்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து கொடுக்கலான்னு சொல்லிட்டு அவங்க தரமாட்டாங்க. அவருக்கு வந்து பெரிய ஆளுங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நேராக சார்கிட்ட போயிட்டு சார் இந்த மாதிரி மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நிதி கொடுத்துருங்க சார் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா வந்து இவங்க போயிட்டு அங்கே வந்து கொடுத்துட்டு வருவாங்க. ஏன் நீ அவ்வளோ பெரிய பிடுங்கி ஏக்கிறவன் நீ அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து நியூஸ் சேனலில் வரணும்னு ஆசைப்படுற பிடுங்கி நீ ஒரு அஞ்சு லட்ச ரூபாயை எடுத்துன்னு போயிட்டு அதுக்கு திங்ஸ்லாம் வந்து வாங்கிட்டு போயிட்டு அழகாக வந்து களத்தில் போயிட்டு அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு வரலாம்ல. யார் யார் கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு வந்து கொடுத்து வரலாம்ல. இப்போ இவங்க கையிலுக்கு போகுதுன்னா அவங்க கொடுப்பாங்க, கொடுக்க மாட்டாங்கன்றதில்ல. ஆனால் எல்லா இடத்துக்கும் வந்து போய் சேருமான்னு தெரியாது. ஆனால் நீ வீட்டில் சும்மா தானே இருக்கிற, காசு கொடுக்கணும்னு இருக்குது, மீடியாவில் வரணும்னு எண்ணங்குது, அப்படிங்கிற பிடுங்கி வந்து நீ போய் நேராக கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு தான் எனக்கு வந்து கேட்க தோணுது. அந்த மாதிரி தான் இந்த சார் பிடுங்கி வந்து என்ன பண்ணார் அப்படின்னா நான் உதவி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காரில் உட்காந்துட்டு போயிட்டு வீராப்பா வந்து ஒரு வீடியோ வந்து எடுத்து போட்டார். நீ எடுத்து போட்டது கூட பரவாயில்லடா, ஆனால் நீ இந்த மாதிரி ஆயிடுச்சு எல்லா ஒரு சுச்சுவேஷன் அந்த மாதிரி வந்து ஆர்ட்ஸை பேசிட்டு அப்படின்னா அதையும் எடுத்து நீ யூடியூப்பில் வீடியோவை போட்டு அதுலேயும் ஒரு ரெவன்யூ பார்க்கணும்னு சொல்லிட்டு நீ வந்து ஆசைப்பட்ட பார்த்தியா, அதுலேயும் சம்பாதிக்கணும்னு நீ ஆசைப்பட்ட பார்த்தியா, அந்த இடத்துல தாண்டா எனக்கு வந்து உன்னை பார்த்தாவே எனக்கு சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குது. ஒரு மரியாதை இருந்தது, ஒரு ரெஸ்பெக்ட் இருந்தது. இர்ஃபான் வியூ வந்து எல்லாருமே வந்து போட்டு அடிக்கிறாங்களே அப்படின்ற அந்த ஒரு காண்டு இருந்தது. ஆனால் நீங்கள் இப்படி பண்ணுறதை பார்க்கும்போது எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கல ஜி. ஏன் இப்படி பண்ணுறீங்கன்னு எனக்கு வந்து புரியல. தயவு செஞ்சு அந்த வீடியோ வந்து டெலீட் பண்ணுங்கள். வெக்கம், மானம், சூடு, சொரணை இவ்வளோ பேருக்கு வந்து கழுவி ஊற்றி அந்த வீடியோவில் வர ரெவன்யூ உனக்கு வந்து முக்கியம் அப்படின்னா அந்த வீடியோ வந்து நீ வச்சுக்க, இல்லை அப்படின்னா தயவு செஞ்சு அந்த வீடியோ வந்து டெலீட் பண்ணிட்டு போயிரு. எதுக்கு வந்து இப்படி வந்து கேவலப்பட்ட காசு வந்து வேணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து புரியல. இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் போடுங்க. நன்றிகள்.